ஒத்தையில பொறியலையே அத்த மக உள்ளே செத்தருந்து பேசுவோமா, இது சிவகங்கை எல்லே. நம்ம செத்தருந்து பேசுவோமா, இது சிவகங்கை எல்லே. ஒத்தையில
ஒத்தையில பொறியிலையே அந்த மக உள்ள நம்ம சத்தருந்து பேசிடுவோம் சமயபுரம் இல்ல, சத்தருந்து பேசிடுவோம் சிவகங்கை இல்ல. இது என்னது?
பிரியா பிரியா ஓம் பிரியா
வாய் குட்டு சொல்ல பூதி வாடா குட்டு வாடா
மணியே மணியின் ஒளியே.
ஆனா இந்த லேடிக்கு இந்த பாடி தேவைப்படுதுவாரு.
ஆளுமா
போட்ட ஓடும்.
ஆமா, இந்த கதவாளி எவன்டா வாட்டினதுடா? உன்னை நான் வர சொல்லவே இல்லையாடா. நீ ஏன் என்றாகிற 300 சம்பளத்துக்கிட்ட?
ஊம் சொல்றியா மாமா?
உன்னை எட்டு எந்த ஊரில் நான் செருப்படி வாங்க போகிறேன்னா? டே ப்ரோ, இந்த பொம்பளையை பார்த்தீங்களா?
அந்த பொம்பளைய பார்த்தேன், என்னை உள்ளுக்கே உட்கார வச்சுட்டு இங்க நீயா கட்டி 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 பிடிக்கிற. என்ன என்ன புழுங்குறதுக்கா கூப்பிட்டு வந்த?
ரொம்ப கோபக்காரா இருப்பார் போல் இருக்கு.
சாரி ப்ரோ, தூக்க வரிசையில் மறந்துட்டேன்.
தூக்க வச்சிரும். தினமும் கூப்பிட்டு வரேன், அச்சும் இல்லாம பொச்சும் இல்லாம.
தாலாட்டுமே உன்னையே. அதான் நீ என்ன பிழைக்க தெரியாத பொம்பளை இருக்க?
சும்மா ஆச்சுக்க லேசா லேசா ஆச்சு.
என்னங்க
லேசா பாவாடி ஏற்றிக்கிட்டு ஒரு ஏந்து ஏந்து அதில் வெளியே இருக்கும்போது இப்படி போட்டாங்க பாட்டுக்கு.
அதோட பார்த்து கிளம்பிடுவாப்ல.
பிறைய தின்னு எங்கே வரையான் பாரு இந்த உடம்ப வச்சுக்கிட்டு.
ஏங்க ஏற்கனவே ஏலியன் மாதிரி இருக்காரு, போய் ஏத சொல்றீங்க?
உனக்கு மண்டையும் நல்லா இருக்கு, கொண்டு என்னமா சொல்ல வரியாடா?
என்ன மைத்த சொன்ன?
அந்த பொண்ணை புகழ்றது உனக்கு பிடிக்கலடா.
ஏங்க
Sorry bro, wrong number.
ஏங்க
ஐயா, இது மூஞ்சிய பாருங்க, கண்டங்கருவ பாம்பு. யாரு மருதமணி வாழுகையா?
மருதமணி வாழ்க.
நாளை காலையில இவனை க்ளோஸ் பண்ணிடுவேன். காலை ஒடிச்சு அதோட இளங்கொடி கட்டணும்.
அத்தை மக பொண்ணு
போதும் ப்ரோ, போதும் ப்ரோ. உன்னை கூட்டு வந்ததுக்கு என்னை அடிச்சேடா ரங்கு ரங்குன்னு. ரொம்ப பெருமையா இருக்கு my student. நல்ல வேலை 2 சட்டி ஒரு டவுசரும் போட்டேன். என்னடா மை போட்டுக்கிட்டு ஏந்திர, ஏதாவது ஒன்று அடிச்சு போச்சுன்னா உங்க ஆத்தா புருஷனடா வாய்க்க
குளிர் அடிக்குதுடா, குளிருது.
அங்கே அவள்கிட்ட போ.
ஏங்க நான் கூப்பிட்டே இருக்கேன் காதுல.
குளிருக்குதான் குளிருக்குதான் பாப்பா.
ஏங்க ஏங்க இங்க இருங்கங்க.
ஹலோ மேடம். ஏ அவன் காலி போயிடு. ஏன் இவங்க காமவரி உண்டாங்க, நான் வரேன்.
பாய் டாடா.
ஏங்க நீங்க அவங்க நீங்க சென்னையில இருந்து நீங்க தானே அஜித் குமார் மாதிரி அழகா.
செருப்புட்டு அடிச்சு புரிய மயிர் மகளே.
அஜித் குமார் இந்த பூஜா
ஒரு நாயை வேணாம அஜித் குமாரா?
ஏங்க
அல்ல அஞ்சு மரப்ப அமைக்கிற மாதிரி இருக்கேன் அஜித் குமாரா? கிறக மயிரா.
ஏங்க ஏங்க நான் உங்களோட தீவிர ஃபேன்.
சொல்லு. இல்ல நீ கடைசி வரைக்கும் சரி, இல்ல நீ கடைசி
ஐயோ
அஞ்சு மரப்பான் இருக்கு, என்கிட்ட குஞ்சு மரம்.
வரைக்கும் காப்பாத்துனாங்க. சரி சரி சரி, கேளு கேளு கேளு. எங்க எங்க
ஏங்க ஏங்க அஜித் குமார் சார் என்னை கடைசி வரைக்கும் வச்சு காப்பாத்துவீங்களா?
உன்னை கையை விடவே மாட்டேன்.
ஏன்
விட மாட்டேன்.
யா
கையை விட்டாலும் அப்படியே நொட்டாங்காயத்தை.
இவனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை.
வாய்ப்பே இல்லை. நீ
ஏன்னு கேளு. கல்யாணம் ஒரு பிள்ளைய கட்டி வச்சாங்க வீட்டில். ஆனால் இவன் என்ன பண்ணியிருக்கான்னா முதலூரில் போய் விடிய விடிய அந்த பொம்பளைக்கு காலை அமைக்கி விட்டுருக்கேன், எதுவுமே செய்யலவன். அது கோச்சுக்கிட்டு இப்போ கொடை ரோட்டில் வெங்காயம் வியாபாரம் பார்க்குது. என்ன பண்ண போகிற முண்டை, உனக்கு நரம்பு தலை. இந்த கம்மாயில் குருட்டு கொக்கு பார்க்கும் பாரு.
குருட்டு கொக்கு, கம்மாயில குருட்டு கொக்கு.
ஏங்க ஆத்தாடி.
ரெடியா?
ஈரான் கடிச்சு விடுவாங்க.
ஒத்தையில போற எனக்கு அத்தை மகன் உள்ள செத்தறந்து பேசுவோம் இது சிவகங்கை இல்ல.
ஒத்தையில ஒரு இலையே அந்த மக உள்ள சத்தரந்து பேசிடுவோம் சமயபுரம் இல்ல.
ஆத்தி கல்லு. ஏ என்ன மையனா நான் என்ன மயத்துக்கடா வந்தேன், நீ போட்டு
யாரு உன்னை புடுங்க விட்டாய்? போடா, நீ செய்யறத நான் செஞ்சுக்கிருவேன். ஆமா, நீ என்ன இப்படி போய் நிக்கிற செய்ய குத்தாண்டு நாங்க நாங்க. அண்ணன் சிங்கப்பூர் பாண்டி அவர்கள் எனது அன்பு தம்பி திரைப்பட புகழ் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு 2000மும் எங்கள் ஆர்வத்துக்கும் ஆளுக்கு எனக்கும் ஜெயப்பையாவுக்கும் ஒட்டி கொடுத்துருக்காரு. நம்ம ரெண்டு பேரும் பிரித்தாலும் பிரிக்க முடியாது.
சொல்ல வந்து சொல்லி சொல்றான்.
சொல்லு. 500 ரூபாய்க்கு எவ்வளோ பர்ஃபார்மன்ஸா?
அந்த பிள்ளைய பார்த்தா எனக்கு எந்த பேச்சுமே வருது இல்லடா.
நீ சென்னை நடத்துக்கு வர்றியா இல்லை உன்னை போகும்போது திருச்சியில் இறக்கி விட்டு போயிடுவானா?
எங்கள் ஆர்வத்துக்கும் ஒரு ஆளுக்கு 200 ரூபாய் விதமாக எங்கள் ஆர்வத்தும் பக்கம் பக்கம்
பக்கம் மேளம், பக்கம் மேளம், பக்க வாத்தியங்கள்.
பக்கா வடையா? பக்கம் வேணும் சொல்ல தெரியல, பக்கா வடைன்ட்டு ஆத்தி.
ஏய் பக்கா மேளம், பக்க மேளம் இல்லடா, பக்கா மேளம்.
ம்
பக்க மேளம்னா அது சுமார். பக்கா மேளம்னா ரொம்ப உயர்ந்தவர்கள் அப்படி சொல்றேன்.
சிங்கப்பூரை சேர்ந்த அண்ணன் பாண்டி அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் எங்கள் கலைக்குழு சார்பாக நன்றி நன்றி ஆனந்த வணக்கம்.
இசைக்குழுக்காக அன்பளிப்பு வழங்கிய அண்ணன் பாண்டியன் அண்ணன் அவர்களுக்கு கலைக்குழு சார்பாக நன்றி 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 நன்றி.
நன்றி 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 நன்றி.
சிங்கப்பூர் அண்ணன் பாண்டியா அவர்களுக்கு நன்றி. என் வயலோரம் மாக்கா வெட்டி அப்படியே வரப்போ வெட்டி.
வயலோரம் வாக்கா வெட்டி நல்ல வரப்பு வெட்டி நல்ல வாய்க்கா வெட்டி வெட்டி.
மிஸ்டர் அஜித் குமார் அவர் கையை எங்க வச்சாரு தெரியுமா?
நீங்க என்ன பண்ண போறீங்க?
இங்க வைத்தான்
இங்க வச்சாரு.
அவன் ஒரு முட்டா பையன், அவன் இங்க வச்சிருக்கானோ.
எங்க?
வயலோரம் வரப்பு வெட்டி நல்ல வாய்க்கா வெட்டி நல்ல வரப்பு வெட்டி.
நல்ல வேளை உன்னை பல்லுக்கிட்ட கீறி விட தெரிஞ்சேன். வாடி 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 வல்ல ஈனா போடி.
வாடி வாடி வாடி.
மாமா மாமா மாமா,
என்னங்க
ஏ மாமா, கண்ணை குத்தி விட்டாரே மாமா.
நான் வரலன்னு சொன்னேன், வம்பாம கூப்பிட்டு வந்து போறாம கொடுத்து. டார்லிங் கண்ணுல தூசி விழுந்த மாதிரி இருக்கு.
அஜித் குமார் விடுங்க, கவலைப்படாதீங்க, நான் சரி பண்றேன்.
இல்ல அது போகாது இருக்க.
என்ன பண்ணணும் அப்புறம்?
நானும் போய் கேட்டேன் பெரிய ஹோட்டலாம், அமிர்த பால் வாங்கி கண்ணுல ஊத்த சொன்னாங்க.
என்ன சொன்னாங்க? அமிர்தப்பாலுக்கு நான் எங்க போறேன்?
உங்கள்கிட்ட இல்லையா?
வட்ட வட்ட பாறையில வரகரசி திட்டையில
வட்ட வட்ட பாறையில வரகரிசி தீட்டையில
எதுக்காவது வேலை முடிஞ்சா சரி. கட்ட பிள்ளை குட்ட பிள்ளை
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள.
பாம்பு கிளம்பிருச்சு, பாம்பு கிளம்பிருச்சு.
ஏய் ராதா, அவர் தூக்குனி இல்லப்ப இந்த பிள்ளை ஆட சொல்லி எதை தூக்கு பாப்போம். இதே மாதிரி
இங்க இருங்க, சும்மா இருங்க.
அண்ணே நான் சும்மா சுடுமாடு கூட்டிக்கிறேன்.
தூக்கியா?
இந்த உருளைக்கிழங்கு மூடியை தூக்கி வைங்க. ஏய் அது வேட்டை ஜிப்பி பாரு நாய், அதான் வாடை எடுக்குது பார்த்தியா? என்ன பண்ணாலும் இது இன்னொருத்தன் பொட்டாட்டிடா போடா.
அவன் அருவாளோடு இருப்பான்னு சொல்லி
நம்மளுக்கே சும்மா தான் ப்ரோ.
அருவாளோடு இருப்பான்.
ஏன்னா அவன் கிருசு கட்டவே புதுக்கோட்டை பக்கம் போயிடாத ரெவடி ப்ரோ. அவன் புருஷன் எப்படி அப்புறாயி நிற்கிறேன் பாரு.
மிஸ்டர் அஜித் குமார், அஜித் குமார் கமான்.
அங்கே பாரு பாரு, ஒரு நீ நிர்வாணம் பண்ணிட்டா கூட பார்க்க மாட்டேன்.
இப்ப பாரு எப்படி வர்றீங்க, போய் அங்கிட்டு.
என்ன போலீஸ் வர்றானே.
பயமுறுத்தாதடா.
அவ்வளோதான் அவ்வளோதான். அப்படியே போய் குழியில் போய் மாட்டிருப்பா போப்பா.
என்னது?
காட்டு ரோசா காட்டு ரோசா பாடி புள்ள காட்டு ரோசா.
காட்டு ரோஜா காட்டு ரோஜா வாசமுள்ள காட்டு ரோஜா காட்டு ரோஜா காட்டு ரோஜா ரோஜா.
நீங்களா பாடு, நான் ஒரு பாட்டு பாடுறேன்.
சரி, உனக்கு வாய்ப்பு உண்டாக்கிறது.
இல்ல வாய்ப்புண்டையில வாய்ப்பு வாய்ப்பு கிடைக்கணும்.
பாடு இப்ப. வாய்ப்பு உண்டு.
நானும் ஒரு பாட்டு பாடு. பெரிய பெட்டிக்காரர் வந்திருக்கீங்க, உங்க முன்னாலெல்லாம் பாட்டு பாடுறது கொஞ்சம் கிடைக்கத்தக்கன வரோம்.
சரி பாடு பாடு. சரி பாடு பாப்போம்.
தம்பி ஒரு பாட்டு பாடட்டா?
எங்க இந்த பிள்ளைய வர்ணிச்சு பாடு. இல்லாட்டி
எவ்வளவு பேர் பாடினாலும் எங்க ஆளுக்கு இணையா யாருமே பாட முடியாது. அப்படி அழகா பாடுவார். உங்க வாயை திறந்து ஒரு பாட்டு பாடுங்களே பாப்போம்.
பாடவா
பாடுங்க தான், நான் இருக்கேன். சீக்கிரம் எல்லாம் ரெடியா இருங்க, எல்லாம் ரெடியா இருங்க. பாடுங்க தான்,
பாடவா?
பாடுங்க பாடுங்க.
சூ சூ தட்டா சுப்பிரமணி தட்டா தன்னைய ஒருத்த முடிக்க
என்ன பாட்டு நோத்தா புருஷன் பாட்டு என்ன? SKR brothers அண்ணாமலை நகர் நாகராஜ் சார்பாக
சூச்சு தட்டா.
ஒட்டி விட்டாப்புல உனக்கு, ஒட்டி விட்டாப்புல உனக்கு பாத்துக்க.
பூச்சி நாகராஜ் சார்பாக ரூபாய் 201.
தொண்டைய தடவாவா? உனக்கு தொண்டைய தடவுறேன்.
பெரிய கண்ணனூர் இருப்பு ரோஸ் நகர் பனங்காடி ரோடு அம்மன் டி ஸ்டால் சார்பாக ரூபாய் 101 அம்பளிப்பளித்த நல்ல உள்ளத்திற்கு நன்றி. வணக்கம் வணக்கம்.
எனக்கு இல்லையா?
அண்ணே என்ன ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்கண்ணே.
நான் போயிட்டு வரவா ப்ரோ?
வண்டவாசி தங்கம் கே செல்வம் அவர் சார்பாக ரூபாய் 201 நல்ல இதயத்துக்கு நன்றி வணக்கம். அதனால் இங்கே வாங்க. என்ன என்ன நடந்துச்சு? என்ன பண்ண?
நான் என்ன சொன்னேன் தெரியுமா?
என்ன சொன்ன?
உனக்கு தொண்டை
போனால் மயிர் மணி.
நடந்துதானே தெரிக்குது.
இங்கே வாங்க. குளிர்காலம், எல்லாரும் வேலைக்கு போகிற ஆளுங்க. அடுத்து நம்ம அந்த பகுதிக்கு வரும்போது இது பண்ணுவோம். ஏன்னா
எது பண்ணுவோம்
இங்கிட்டு வாங்க.
வேலைக்கு போற ஆளுங்க எந்திரிச்சு போக சொல்ல வேண்டியதானே, யாரு உட்கார சொன்னது?
இப்போ தாண்டா ரொமான்ஸ் பண்ணுறேன், கெடுத்து விடாதடா. அதனால் இருப்பா, இப்போத்தான் அணையுது, அதில் கிணத்து விடி வைக்கலான்னு பார்க்குறேன். இருங்க ப்ரோ ப்ளீஸ். ஏங்க இருப்பையா, நீ வாத்தா. நான் இந்த மாதிரி புச்சுக்கு புச்சுக்குன்னு செஞ்சது
அவங்க என்ன சொல்றாங்கடா, ஆளுக்கு ஒரு பக்கம்
பஞ்சு மிட்டாய் மாதிரி இருக்காரா?
எனக்கு மட்டும்தான். நீ வந்து வந்து சப்போர்ட்டுக்கு தான்.
நீ மெயின் கேரக்டர் கிடையாது.
அப்படின்னா காய்கறி வாங்கி கொடுக்க வைக்க.
சப்போர்ட்டு கூட்டு வந்தால் இவன் மெயின் திருப்பி பேசி லைன் பண்ணுறானே. அப்போ நான் பீஸ் கட்டி எப்படின்னு போகிறதோ? ஏ நீ அங்கிட்ட கம்பெனி குடிக்க சொல்லி திருக்கி அரைஞ்சு விடுவேன். அவன் என்ன தக போறேன், அவனே ரொமான்ஸ் கொடுக்குற. ஒரு முத்தம் கொடுத்தேன்னா இப்படி வடக்கு வடக்குன்னு உதஞ்சிருவேன் அவன். அதனால என் அருகில் வா கண்ணே. நான் ஏ இருமா, நெளிச்சுக்கிட்டே இருக்காத.
இங்க எதுக்கு அப்படிங்க கை அப்படியா?
உங்க உடம்பு பூராமே ஏறுறதுக்கு என்ன செஞ்சீங்க?
இதை தின்னே.
பம்பு வச்சு அடிச்சாங்களாம், பம்பு வச்சு அடிச்சாங்களாம்டா.
இருடா. ஹலோ, இங்கே வா. எத்தனையோ பேர் என்னைய லவ் பண்ணாங்க. நான் எந்த லவ் லெட்டரையும் கையெழுத்து போடலை. ஆனால் உங்கள் லெட்டரில் நான் என்ன வேணாலும் புள்ள பண்ணுவேன் மேடம்.
அம்மா
புள்ள பண்ணுவானா புள்ள கொடுக்க மாட்டேன்.
என்ன சொன்னீங்க?
பேப்பரை புள்ள பண்ணுவானா புள்ள கொடுக்க மாட்டேடா.
ஐயோ மாமா, அவர் சொல்லுவது உண்மையா?
இங்கிட்டு வா ஐயா. அதுக்குள்ளே சோக மியூசிக் போட்டீங்க.
கோபால்,
மாலா லதாவா?
லதா, இதை ஏத்துனே அண்ணே, இதை ஏத்துங்க.
டவுசர் போட்டிருக்கீங்களா?
முகைய பாரு, என்னைய நீங்க ஏன் சுத்திக்கிட்டே இருக்க?
ஐயவாரு, ஏன்னா அந்த பூவை அந்த குலவி இதழ்களை நோங்குது. அவன் வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு அவனா அங்கிட்டு போய் ஒன்றுக்கு வந்துட்டு போடிடுவேன். அவன் என்ன பண்ண போறேன்? உங்கள் அப்பத்தா பேர் என்ன?
அவங்க அப்பத்தான் வரல, என்னடா செய்ய போற? ஏ எப்ப என்ன செய்யறதுன்னு உனக்கு தெரியவே தெரியாதடா. இவ்வளவு ஒரு அழகான பொம்பளை பக்கத்துல வச்சுக்கிட்டு நொப்பத்தான் வரேன்னா நோத்தா வரணும்.
ஐயோ அஜித்குமார், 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 கோவப்படாதீங்க. நீங்க கோவப்படாத உலகமே தாங்காது அஜித்குமார்.
நீ இவனை நம்பி வந்ததுக்கு அதுக்கு ஏமாற போற.
எதுக்கு?
நல்ல வேளை கையெடுத்தலைன்னா உன்னை சுட்டிருக்கும். சரி அண்ணே, நான் இது வரைக்கும் இப்படி செஞ்சதில்லை அண்ணே. அதான் பதட்டத்தில் அப்பத்தா பேரை கேட்டேன். சாரி ப்ரோ, இந்த வட்டம் சரியாக செய்கிறேண்ணே. அண்ணே சரியாக செய்கிறேன், நீயே பாராட்டுவார். உங்கள் வீட்டில் நீங்கள் சாப்பிட்றது நவாப்பா? என்ன அரிசி?
ஏண்டா நவாப்பாச்சி சாப்பிட்டா சாணி உண்டனா போடுவாங்கன்னு நினைச்சியா? எதை என்னடா என்னடா செய்ய போற? இல்ல என்னதான் செய்ய போற? எப்பத்தான் செய்வடா? வந்தம்மா வேலை தக்கு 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 தக்குன்னு முடிச்ச போடா.
10 பால் கட்டை உருக்கிட்டானே. முன்ன பின்ன நான் யாரையுமே இப்படி
மாமா முன்ன புண்ண புடுங்கண்ணா. இல்ல நீ போ, நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும்.
ஆமா மாமா, நீங்க கவலைப்படாதீங்க, அவர் பாத்துக்குவாரு.
எல்லாத்தையும் செஞ்சுட்டு ஏனே மூங்கி கம்பு ஊன்ற மாதிரியே நிற்கிற. ஆனால் இந்த வட்டம் செய்யும் போது எங்கள் அண்ணன்,
சரி,
நீ என்ன அவுத்துட்ட கிளம்புற அங்கிட்டு ஓடிக்கிட்டு?
நான் உங்கள் வீட்டுக்கு பகலில் வரவா இரவில் வரவா?
நடிச்சாமாவா? நடிச்சாமா? என்ன பாலா விற்க போற? நடிச்சாமா? காலையில வரவா சாயங்காலம் வரவான்னு கேட்குற?
ஒரு கேள்வி கேட்டுக்கிறேனே.
கேள்வி புடுங்கின உன்னோட வேலை இருந்ததுக்கு பயம் பேராம முத்துமாரன் கூட மதுரையில் கூட பொல பொழைச்சிருக்கலாம்டா.
போக வேண்டியதானே, எதுக்கு 300 சம்பளம்?
என்னதான் செய்ய போறப்ப அந்த பிள்ளைய?
இப்ப ரெண்டு பேர்ல யார் தான் செய்ய போறா? அது முதல்ல சொல்லுங்க.
நான் செய்கிறேங்க வா. உங்க
அஜித்குமார்,
அண்ணே இப்போ ரொமான்ஸ் வந்துருச்சுண்ணே.
நல்லா ஊமுன நீ போடா.
வெறி வெறியா வருதா மனுஷனுக்கு?
அதானே வெறியாமா? அதான் ஒரு அழகான பிள்ளை.
போய் மது தேட்டர்ல படம் பார்த்த மாதிரி இருக்கு. அந்த படத்துல கடைசி வரைக்கும் ஒண்ணுமே இருக்காது.
அதான்
அந்த மாதிரி தான் பண்ற, என்ன மாதிரி பண்றியாடா? நானும் இப்ப பண்ணிடுவேன் அப்ப பண்ணிடுவேன்னு ரொம்ப ஆவலோட இருக்கும்டா அது.
ஐயோ ஐயோ,
நான் நம்மளுக்கு திருமணம் ஆச்சுன்னா உங்கள் காலு கையெல்லாம் அமுக்கி விட்டுக்கிட்டே அங்கனே இருப்பேன்.
காலு அமுக்குன்னா அந்த பிள்ளைக்கு என்னடா கிடைக்கும்? அமுக்கிறதெல்லாம் விட்டுட்டு காலுகைய போய் அமுக்குறோம்டா முட்டா பழம். காலுகையை அமுக்கு அந்த பிள்ளை வேலைக்கா போயிட்டு வந்துச்சு.
இந்த டைலாக்கு முதல் டைலாக்கில் தானே தலையில் அடிக்க சொன்னேன், ஏன் மாற்றி செய்யறேன்? I love you. உன் பேர் ஜெயபிரியா, அவன் பேர் மருதமணி.
வாயில குத்துப்படாத கைய.
எப்படி தெரியுமா காதல்? கட்டான கட்டழகினி கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி,
சாட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி,
மூக்குலையும் ஜெயப்பிரியா மூக்குலையும் வெள்ளக்கல்லையும் மூக்கஞ்சுத்தி பச்சை கல்லு,
மூக்கில வெள்ள கல்லு இவ மூக்க சுத்தி பச்சை கல்லு,
மூக்குலையும் வெள்ளக்கல்லு இவன் மூக்கஞ்சுத்தி பச்சை கல்லு, சிவகங்கை ஆச்சாரி செஞ்ச கல்லு பொன்னம்மா, ராதவால வட்டம் போடுதம்மா சொல்லம்மா சொல்லம்மா, ஆல வட்டம் போடுதம்மா சொல்லம்மா சொல்லம்மா.
பொன்னம்மா செல்லம்மா,
ஏறனது நாடகத்துக்கு நானும் ஏறனது மானா மதுரை, இறங்குனது சிவகங்கை.
இறங்கினது மானாமதுரை இறங்கினது சிவகங்கை.
2019 நானும் ஏறனது ஏறப்புலானா இறங்குனது சிங்கப்பூரா, சிங்கப்பூரம் பக்கத்தில செல்லையா, நான் சொக்கி நின்னு பேசுனதை சொல்லையா சொல்லையா, ரெண்டு பேரும் சொக்கி நின்னு பேசுனதை சொல்லையா சொல்லையா.
செல்லையா சொல்லையா,
பணமரத்து ஏ உள்ள பிள்ளத்தி பணமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில
பனமரத்து ஓரத்தில பல்லாங்குழி ஆடையில
எச்சி தெரிச்ச என்ன செல்லையா
ஏ செல்லையா
நீ 8 நாளா பேசலையே என்னையா என்னையா என் கூட 8 நாளா பேசலையே என்னையா என்னையா.
நானா பேசலையே என்னையா என்னையா என்னையா.
இன்னும் என்ன இருக்கு? அவன் தான் உளுந்து அரிசி எல்லாத்தையும் அவன் ஆட்டிட்டேன். நான் குலவையை அலசி போட்டுக்கிட்டு கோவிந்தா போட்டு போக வேண்டிய.
கல்ல கழுவி போட்டு போட தம்பி குழவி அலசுறியா?
நீ எதுவுமே பண்ணலையாடா. நீ சைடு தான்டா, நான் தான்டா மெயின்.
சைடு தான் ரொம்ப முக்கியம். நடு காட்டுக்குள்ள பஞ்சரா போரும் சைடத்தை தூக்கி மாட்டணும்.
டைலாக்கு நான் உனக்கு சொல்லிக் கொடுக்கவே யாரா ஏவி விட்டேன்.
ஏங்க உங்களை பார்த்தா எனக்கும் காதல் வந்துருச்சு.
என் காதல் நான் பாடும்போது அவன் கூட கம்பெனி கொடுத்த, இப்போ நீ பாடும்போது உன்னை என்ன சித்திரவதைப்படுத்துறேன் பாருடி.
உனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பிறந்தவ இவதான், தள்ளிக்குள்ள குழுக்குள்ள இவளுக்கு என்ன சொல்ல இவதான், ஊரையெல்லாம் இவதான் கூவி அழைச்ச அம்மாடியோ.
ஆஹா.
உனக்கு என்ன பிறந்த
ரெக்க கட்டி பரப்ப
என்ன என்ன இந்த தண்டி யாரு சோனமைனா எதுக்குள்ள நடந்துடா வர?
இங்க பாரு, பொல்லாத கடிச்சு போடுவாங்க.
மேடம் சாங் கண்டினியூ பண்ணுங்க வாங்க.
உங்களுக்கு எதுவும் சேதாரம் இல்லையே
உங்களுக்கு சேதாரம் இல்லையே, நீங்கள் நல்லவங்க நினச்சி தானே ஓடுனீங்க. இது இருதலை முனி ஒன்றும் செய்யாது.
நீ சூட்டு பூவுக்காக நின கூந்தல் ஆனது, நீ வைக்க பொட்டுக்காக அது நெத்தி ஆத்தாடி ஒன்று தாடி நீ தேடுது, காவேரி எங்கே போ கடல் வந்து கூடுது, தென்னை இலை திங்கள் பூக்காத மையல் எழுதி நீ வந்து கையில் கோத்தாட அடங்காத நானும் போறோம்.
தம்பி.
எனக்கு என்ன பிறந்தவன் ரெக்க கட்டி பிறந்தவன் இவதான்.
இரு இரு அட இரு.
போடா புரிய சுசீலா.
அந்த புள்ள என்ன நினைச்சு பாடிட்டு இருக்குமா? எப்ப இதை முடிப்போம் கிளம்ப, எவன் எங்கிட்டு விடுறான்னு தெரிய மாட்டேங்குது. பயந்துகிட்டே பாடிட்டு எப்படி பயந்து
ஆனா இப்படி இப்படி தேடுதப்பா.
பாட்டே மறந்துட்டேன். ஓ கடவுளே,
நீங்க பண்ண வேலையில அடுத்தவர் என்னன்னு தெரியாம
எனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான்.
என்ன இவதான்ற என்ன அவளுக்கு சாங் மறந்து வச்சு நீ பண்ண கூத்துல. மறுபடியும் ஒன் மோர். எனக்கு என்ன பிறந்த
பாட்டையே மறக்கடிச்சு முடியாப்பா.
உரத்த நாட்டு பஸ் ஸ்டாண்ட்ல கேக்குதுடா கபக்கு கபக்குன்னு.
நீ சூட்டு நீ வைக்கும் பொட்டுக்காக கண்ணு கட்டி வாடும் ஆத்தாடி ஒன்னுத்தானே உயிர் நானும் தேடு. காவேரி எங்கு போகும் அலை வந்து கூடுது அந்தி பூ என்ன கிளையில் தென்றல் போட்டாடு மையே எழுதி மஞ்ச மஞ்ச மையே போட்டாடு அடங்காத ஆசை கொண்டு நானும் போராடு. உனக்கு என்ன பிறந்தவர்
கட்டி பரப்ப
இவதான்
தழுக்குற குழுக்குற இவளுக்கு என சொல்ல எவதான் ஊரு எல்லாம் இவதானு கூவி அழைச்சாங்க. ஆச மாமே அவதானு
அம்மாடியோ
என்ன பிறந்தவருக்கு கட்டி பறந்தவை
இவதான்
என்னை விட உனக்கு இந்த மனசுக்கு பிடிச்சவை.
இவதான். பாட்டு முடிஞ்சு வச்சு வாங்க பக்கியெல்லாம் போவோம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து நான் லூஸ் ஆயிரேன்.
எல்லாம் கிளம்பிட்டு.